கடுகளவு நம்பிக்கை மாபெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும். கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தாயம் திருஅவையோடு இணைந்து பொது காலத்தின் இருபத்தி ஏழாம் ஞாயிற்றுக்கிழமையிலே ஒரே குடும்பமாக ஆண்டவர் இயேசுவிடமிருந்து அருளையும் ஆசீரையும் பெற்றுச் செல்ல இன்று இறை வார்த்தை வழிபாடானது நமக்கு அழைப்பு விடுப்பதாக அமைந்திருக்கிறது. இன்று இறை வார்த்தை முழுவதுமே கடுகளவு நம்பிக்கை நமக்கு இருக்கிறது என்று சொன்னால் அந்த நம்பிக்கையின் வழியாக நாம் ஒரு மாபெரும் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். ஒரு சிறிய நெருப்பானது காட்டிலே பற்றி எரிகின்ற பொழுது அது காடு முழுவதும் பரவுவதற்கு தேவையான ஆற்றலையும் வல்லமையும் படைத்ததாக இருக்கிறது. அதே போலவே இருளாக இருக்கக்கூடிய ஒரு அறையிலே ஒரு மெழுகு திரியை எடுத்து சிறிய ஒளியை ஏற்றினால் அந்த அறை முழுவதும் வெளிச்சம் கொடுக்கக்கூடியதாக மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. அதே போலத்தான் இன்றைய நற்செய்தியிலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடுகளவு நம்பிக்கை உங்களுக்கு இருந்தது என்று சொன்னால் நீங்கள் மாபெரும் மாற்றத்தை இந்த சமுதாயத்திலே உருவாக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இன்றைய நற்செய்தியிலே கடுகளவு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கிறது என்று சொன்னால் இந்த காட்டு அத்தி மரத்தை கடலில் பெயர்ந்து போய் இரு என்று சொன்னால் அது இருக்கக்கூடிய வல்லமையும் சக்தியும் ஆற்றலும் உங்களிடையே இருக்கிறது என்பதை எடுத்துரைக்கின்றார். இந்த இரண்டாம் வாசகத்திலே அவர் கூறுவார், ஏனென்றால் நீங்கள் கோழை உள்ளத்தை அல்ல, மாறாக கடவுளுடைய எல்லா விதமான அருளையும் ஆற்றலையும் பெற்ற மனிதர்களாக இருக்கிறீர்கள். எனவே உங்களால் கண்டிப்பாக ஆண்டவருடைய அருளினால் நீங்கள் வைத்திருக்க நம்பிக்கையினால் இந்த சமுதாயத்திலே மாபெரும் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்பதை அவர் எடுத்துரைக்கின்றார். குறிப்பாக பழைய ஏற்பாட்டிலே ஆண்டவர் ஆபிரகாமை அழைத்து தொடக்கத்திலே வயது முதிர்ந்தவர்களான அவர்களுக்கு ஒரு குழந்தை கிடைக்கும் என்று தூதரால் சொல்லுகின்ற பொழுது அவர்கள் தொடக்கத்திலே ஒரு சில நம்பிக்கையில் நெருடல் ஏற்பட்டாலும் அவ்வாறு பிறந்த அந்த குழந்தையை கடவுள் நீ எனக்காக பலியிட வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது அவர் தயங்காமல் பலியிடக்கூடிய நிகழ்வை நாம் பழைய ஏற்பாட்டிலே தொடக்க நூலிலே நாம் பார்க்கின்றோம். அங்கே ஆபிரகாம் தன்னுடைய மகனை அழைத்து கொண்டு பலியிடுவதற்காக செல்கின்ற அந்த நேரத்திலே ஆண்டவர் கேட்கக்கூடிய கேள்வி, மகன் அவருடைய மகன் ஈசாக்கு கேட்கக்கூடிய கேள்வி, விறகு கட்டை இருக்கிறது, நெருப்பு இருக்கிறது, பலியிடுவதற்கான ஆடு எங்கே என்று கேட்கின்றார். உடனே அவர் கூறக்கூடிய வார்த்தை, கடவுள் பார்த்து கொள்வார் என்று சொல்லுகின்றார். இறுதியிலே தன் ஒரே மகனை வெட்டி கடவுளுக்காக பலியிட தயாராகக்கூடிய தயாராகக்கூடிய அந்த நேரத்திலே கடவுள் மகனை தொடாதே என்று சொல்லி அங்கே கடவுள் ஆபிரகாமினுடைய விசுவாசத்தை பாராட்டக்கூடியவராக இருக்கிறார். ஆபிரகாம் தொடக்கத்திலே தன்னுடைய விசுவாசத்திலே நெருடல் ஏற்பட்டாலும் தன்னுடைய கடவுளுக்காக தன்னுடைய மகனை இழக்கக்கூடிய அளவுக்கு விசுவாசம் கொண்டவராக இருந்தார். அதே போலத்தான் மோசேயை கடவுள் அவருடைய பணிக்காக அழைக்கின்ற பொழுது விடுதலை பயணம் நான்காம் அதிகாரம் பத்தாம் இறை வசனத்திலே அவர் கூறுகின்றார், நான் திக்குவாயன், என்னால் இந்த இஸ்ராயல் மக்களை வழிநடத்த முடியாது, அதற்கு தேவையான ஆற்றலும் சக்தியும் எனக்கு இல்லை என்று அவர் தன்னுடைய குறையை சொல்லுகின்ற பொழுது, தன்னுடைய விசுவாச உண்மையை கடவுளிடம் வெளிப்படுத்துகின்ற பொழுது யாவே இறைவன் அவருடைய அவரை தேர்ந்தெடுத்து தகுதிப்படுத்தி அந்த இஸ்ராயல் மக்கள் வழிநடத்த அனுப்புகின்றார். குறிப்பாக அவர் செங்கடலை ஆண்டவருடைய துணை கொண்டு இரண்டாக பிளந்து அந்த அளவிற்கு வல்லமை சக்தியும் ஆற்றலையும் அவர் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொள்கின்றார் என்று சொன்னால் அது அவர் கடவுள் மீது வைத்திருந்த அந்த விசுவாசத்தை வெளிப்படுத்துவதாக அமைந்திருக்கிறது. அதே போலத்தான் யோனா இறைவாக்கினரை நினிவே நகர மக்களுக்கு நற்செய்தி அறிவிக்க கடவுள் அழைக்கின்றார். அவ்வாறு அழைக்கின்ற பொழுது தொடக்கத்திலே அவர் தன்னுடைய விசுவாசத்தை விட்டு விட்டு ஓடக்கூடியவராக இருக்கிறார். அவ்வாறு அவர் கப்பலில் பயணம் செய்கின்ற பொழுது யாரோ ஒருவர் தவறு செய்திருக்கிறார் என்று சொல்லி கப்பலில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் இறுதியிலே சீட்டு குலுக்கி போடுகின்ற பொழுது யோனாவினுடைய பெயருக்கு வருகின்றது. எனவே அவரை கடலை தூக்கி எறிந்து விடுகிறார்கள். அவ்வாறு எறிந்து விடுகின்ற பொழுது ஒரு மீனுடைய வயிற்றிலே அவர் இருக்கின்றார். இறுதியாக அவர் மீண்டும் அந்த நினிவே நகர மக்களுக்கு நற்செய்தி அறிவிக்கக்கூடியவராக இருக்கிறார். அவ்வாறு நற்செய்தி அறிவிப்பதால் பாவத்தில் வாழ்ந்த அந்த மக்கள் தன்னுடைய பாவ சூழ்நிலை விட்டு ஆண்டவருடைய பக்கம் திரும்பக்கூடியவராக இருக்கின்றார். இவ்வாறு தொடக்கத்திலே யோனா இறை வாக்கினர் விசுவாசமின்மை வெளிப்படுத்தினாலும் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்ததன் காரணமாக மீண்டும் அவர் தன்னுடைய கடுகளவு விசுவாசத்தை வெளிப்படுத்தக்கூடியவராக இருக்கிறார். அதே போலத்தான் புதிய ஏற்பாட்டிலே பேதுரு ஆண்டவர் உங்களுக்காக நான் எதையும் செய்ய என்னுடைய உயிரையும் கொடுப்பேன் என்று சொன்ன பேதுரு கூட இறுதியிலே அவர் கூறக்கூடிய வார்த்தை, நீயும் இயேசுவோடு இருந்தவன் தானே என்று கேட்கின்ற பொழுது இல்லை என்று மூன்று முறை மறுதளிக்கக்கூடியவராக இருக்கிறார். தொடக்கத்திலே அவருடைய விசுவாசம் ஒரு நெருடலாக இருக்கிறது. ஆனால் மீண்டுமாக அவர் தன்னுடைய விசுவாசத்தை என்ன செய்கின்றார் என்று சொன்னால், ஆண்டவர் இயேசு இறந்து உயிர்த்தெழுந்த பிறகு அவர் விசுவாசத்தில் உறுதி பெற்றவராக மக்களுக்கு நற்செய்தியை அறிவித்து பலரை திருமுழுக்கினால் மனமாற்றி பலரை கிறிஸ்தவர்களாக உருவாக்கிய பேதுருவுக்கு கிடைத்தது சிலுவை சாவு. எப்படிப்பட்ட ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நேர் நேர்கீழாக சிலுவையில் அறையப்பட்டு அவர் இறந்தார், உயிர் தெழுந்தார். ஆனால் பேதுருவோ எக்ஸ் வடிவிலே, அதாவது தலைகீழாக சிலுவையிலே அறையப்பட்டார். தலைகீழாக சிலுவையிலே அறையப்பட்டு அவர் கிறிஸ்துவுக்காக தன்னை முழுவதும் அர்ப்பணித்து கொண்டார் என்று சொல்லப்படுகிறது. இதை போலத்தான் பவுலினுடைய வாழ்வை பார்க்கின்றோம். எந்த கிறிஸ்துவ மக்களை அவர் அடிமைப்படுத்தி கிறிஸ்துவ மக்களை கொன்றளித்தாரோ அதே கிறிஸ்துவ மக்களுக்காக இறுதியிலே பலமுறை சிறைசாலை செலவும், பலமுறை அவர் பல கல்லால் எறிந்து கொல்லப்படவும், பல துன்பங்களுக்கும் இன்னல்களுக்கும் உள்ளாவதற்கும் அவர் தயாராக இருந்தார் என்று சொன்னால் அவருடைய விசுவாசம் ஆண்டவரை தனதாக்கிக் கொள்வதற்காக எல்லாவற்றையும் நான் ஒரு குப்பை என கருதுகிறேன் என்று சொல்லி பவுல் தன்னுடைய விசுவாசத்தை வெளிப்படுத்தக்கூடியவராக இருக்கிறார். இங்கே ஒவ்வொருவருமே பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் விசுவாசத்தை வெறும் வார்த்தையோடு மட்டும் நின்று விடாமல் செயல் வடிவத்தில் இவர்கள் விசுவாசத்தை வெளிப்படுத்த கூடியவர்களாக இருந்தார்கள். ஆம், கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த இறை வார்த்தை வழிபாடு முழுவதும் கடுகளவு நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும். அந்த கடுகளவு நம்பிக்கை என்று ஆண்டவர் இயேசு கூறுவது எதை மையப்படுத்தியதாக இருக்கிறது என்று சொன்னால், இன்றைய நம்முடைய சமுதாயத்திலே நாம் வாழக்கூடிய இடங்களிலே பல நேரங்களிலே நம்மை சார்ந்திருக்கக்கூடிய ஒரு சில மனிதர்கள் கூறுவார்கள், நீங்கள் மற்றவர்களை பாருங்கள், அவர்கள் எவ்வாறு பிறரிடமிருந்து கையூட்டு வாங்குகிறார்கள், பொய் சொல்கிறார்கள், தவறு செய்கிறார்கள், எல்லா விதமான பாவங்களையும் செய்து கொண்டே தான் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மனிதர்கள் தான் அதிகமாக வளர்ச்சியிலே வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் அதிகமாக செல்வம் இருக்கிறது, அவர்கள் அதிகமாக பணம் இருக்கிறது, வசதி இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது, இவை எல்லாவற்றையும் தக்க வைத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஏன் இன்னமும் நேர்மையாக இருக்கிறீர்கள் என்று ஒரு சில நேரங்களிலே நம்மை மீண்டும் பாவம் செய்ய தூண்டக்கூடியவர்களாக இருப்பார்கள். குறிப்பாக இன்றைய முதல் வாசகத்திலே அதைத்தான் அந்த இஸ்ராயேல் மக்கள் கடவுளை நோக்கி சொல்கின்றார்கள். இதோ தீமை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், அநீதி செய்கிறார்கள், அவர்கள் வளர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் எங்களுடைய வாழ்க்கையில எந்தவித முன்னேற்றமும் இல்லையே, எங்களுடைய வாழ்க்கையில எந்த விதமான ஒரு வளர்ச்சியும் இல்லையே என்று நாங்கள் இருக்கின்றோம். ஆனால் பாவம் செய்யக்கூடிய மனிதர்கள், அநீதி புரியக்கூடியவர்கள், தீமை செய்யக்கூடியவர்கள், அதிகமாக செல்வத்தை வைத்து மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியவர்கள் எப்பொழுதும் வளர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே எங்களுடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சியே இல்லையே என்று சொல்லி ஆதங்கப்படக்கூடிய ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் இன்றைய இறை வார்த்தையின் வழியாக நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம், நீங்கள் உண்மையிலேயே விசுவாசத்தை வாழ்வாக்குறீர்கள் என்று சொன்னால் பல துன்பங்கள் ஏற்படும், போராட்டங்கள் ஏற்படும். நீங்கள் விசுவாசத்திற்கேற்ப கடுகளவு விசுவாசத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே வாழ்வாக்குகின்ற பொழுது பலவிதமான துன்பங்களை நீங்கள் சந்திக்க வேண்டியது இருக்கும். அதைத்தான் இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு கூறுகின்றார். குறிப்பாக போன ஞாயிற்றுக்கிழமை உள்ள அந்த இறை வார்த்தையிலே லூக்கா நற்செய்தியிலே ஏழை லாசரும் பண செல்வந்தரான பணக்காரரையும் பற்றி சொல்லப்படுகிறது. அந்த பணக்காரர் தன்னுடைய வாழ்வு முழுவதும் அதிகமாக செல்வம் படைத்தவராக, பட்டம் படைத்தவராக, அதிகாரம் படைத்தவராக, புகழ் படைத்தவராக இருந்தார். இவ்வாறு அன்றாட அறுசுவை உணவை உண்டு மகிழ்ச்சி கொள்ளக்கூடியவராக இருந்தார். ஆனால் அந்த ஏழை லாசரோ தன்னுடைய வாழ்வு முழுவதும் அந்த பணக்காரரிடம் கொடுக்கக்கூடிய மேசில் விடக்கூடிய சிறு துண்டுகள் கூட கிடைக்காமல் துன்புறக்கூடியவராக இருந்தார். நேர்மையை கடைபிடித்தவராக இருந்தார். வாழ்வு முழுவதும் கடவுளுக்கேற்ற ஒரு வாழ்வை வாழ்ந்தார். இறுதியிலே இறந்த பிறகு ஏழை லாசர் ஆபிரகாமின் மடியிலே விண்ணகத்திலே கடவுளுடைய அரியணையிலே இருக்கக்கூடியவராக இருக்கிறார். ஆனால் இந்த உலகத்திலே செல்வமாக வாழ்ந்த, பணம் படைத்தவராக, பட்டம் படைத்தவராக, அதிகாரம் கொண்டவராக, எல்லா வசதி வாய்ப்புகளும் கொண்டிருந்த அந்த பணக்கார செல்வந்தர் இறுதியிலே ஆபிரகாமின் மடியிலே அமர முடியாமல், விண்ணகத்தை விண்ணக அரியணை பற்றி கொள்ள முடியாமல் துன்புறக்கூடியவராக இருக்கின்றார். இதனை பார்த்து அவர் கேட்கின்றார், அந்த ஏழை லாசரிடம் எனக்காக ஒரு வார்த்தை சொல்லுங்கள், அப்பொழுது நானும் விண்ணகத்திலே வர முடியும் என்று சொல்லி. ஆம், கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்திலே நாம் வாழ்கின்ற பொழுது ஒரு சிலர் அதிகமாக செல்வம் படைத்தவராக, பணம் படைத்தவராக, பட்டம் படைத்தவராக இருக்கிறார்கள். ஒரு சிலர் மிகவும் ஏழையாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் கடுமையாக உழைக்கக்கூடியவர்களாக, தன்னோட அன்றாட வாழ்க்கையிலே ஆண்டவரை பிரதிபலிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஒருவேளை உங்களுக்கு பணம் இல்லாமல் இருக்கலாம், பட்டம் இல்லாமல் இருக்கலாம், அதிகாரம் இல்லாமல் இருக்கலாம், போதுமான செல்வம் உங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம். நீங்கள் ஆண்டவர் இயேசுனுடைய கட்டளைக்கு ஏற்ப அன்றாட உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அமைத்து கொண்டு வாழ்கிறீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக ஒரு நாள் நீங்களும் அதிகமான வசதி வாய்ப்புகளையும் பெற்று ஆண்டவருடைய அரியணையை அடையக்கூடியவர்களாக மாற முடியும். எனவே உண்மையிலேயே கடுகளவு நம்பிக்கை இருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் ஒருபோதும் தீய செயலுக்கு உடன் போக மாட்டீர்கள், தீய தீமை செய்யக்கூடிய மனிதர்களுடன் செல்ல மாட்டீர்கள். அதே போலவே இகழ்வாருடைய குழுவில் நீங்கள் அகர மாட்டீர்கள். பிறர் குறை கூறுகின்ற பொழுது, பிறரை பற்றி இல்லாத பொல்லாதவையெல்லாம் சொல்லுகின்ற பொழுது அதற்கு நீங்கள் குரல் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க மாட்டீர்கள். உண்மையான விசுவாசம் கொண்ட மனிதர்கள் எவ்வளவு பெரிய துன்பங்கள், போராட்டங்கள், வேதனைகள், கலக்கங்கள் மத்தியிலும் ஆண்டவருடைய அந்த விசுவாசத்தை கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். பல நேரங்களிலே நாம் பணி செய்யக்கூடிய இடங்களிலே அந்த மனிதர் எப்பொழுதும் தீய பழக்க வழக்கங்களையும், அது மட்டும் இல்லாமல் தான் தனக்கு கிடைக்கக்கூடிய கூலியை தவிர திருட்டுத்தனமாக எடுக்கக்கூடியவராக இருப்பார். அவரை போல இருந்தால் நம்மளும் நம்முடைய வாழ்க்கையிலும் முன்னேற முடியும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? அது வந்து உண்மையான கிறிஸ்துவ வாழ்வு அல்ல. அது நம்முடைய கடுகளவு நம்பிக்கை அல்ல. ஆண்டவர் இந்த கடுகளவு நம்பிக்கை நம்மிடம் எதிர்பார்க்கிறார். உண்மை, நேர்மை, நீதி, பிறருக்கு இரக்கம் கொள்ளுதல், பிறருடைய குற்றங்களை மன்னித்தல், ஏற்றுக்கொள்ளுதல், இவற்றை வாழ்வாக்குறதான் உண்மையான கடுகளவு விசுவாசமாக இருக்கும். எனவே இந்த நாளிலே இறைவன் நமக்கு கொடுக்கக்கூடிய அழைப்பு, நாம் உண்மையிலேயே ஆண்டவருடைய கிறிஸ்தவ பிள்ளைகளாக இருக்கிறோம் என்று சொன்னால் அவர் விரும்பக்கூடிய கட்டளையை நாம் கடைபிடிக்க வேண்டும். பேரளவில் கிறிஸ்தவனாக கிறிஸ்தவளாக அல்ல. உண்மையான விசுவாசம் உண்மையோடும் நீதியோடும் கடவுள் கொடுத்த கட்டளைக்கேற்ப நம்முடைய வாழ்வை வாழ்வது. அதற்கு தேவையான அருள் வேண்டி இந்த நாளிலே நாம் இறைவன் நோக்கி மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.